வணக்கம் இங்கிலீஷில் பேசலான்னு பார்த்தேன் ஆனால் எகியோ என் உள் மனசை வந்து என் தாய்மொழியில் மனசார உங்கள்கிட்ட பேசணும்னு தோணுச்சு மொழி தெரியாதவங்களுக்கு சாரி பக்கத்தில் மொழி தெரிஞ்சவங்க முடிஞ்சா டிரான்ஸ்லேட் பண்ணுங்க அண்ட் எத்தனையோ மேடைகள் நான் சந்திச்சுருக்கேன் எத்தனையோ மேடைகள் நான் பார்த்துருக்கேன் கடவுள் புண்ணியத்தில் தேங்க்ஸ் கா ஆனால் இந்த மேடை வந்து எனக்கு வேற மாதிரி ஒரு நான் இது வரைக்கும் எமோஷ்னல் கிடையாது பெரிய பெரிய சாதனைகள்னு எல்லாரும் சொல்லக்கூடிய விஷயங்கள் பார்க்கும்போது ஆ கரெக்ட் வந்துட்டு அடுத்து போகலாம் அப்படின்னு தான் இருக்கும் ஆனால் ஃபஸ்ட் டைம் லைஃப்பில் வந்து ரொம்ப எமோஷ்னலான ஒரு மோமெண்ட் இது அதுக்கு அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் நான் இது வரைக்கும் காலேஜில் உண்மையை சொல்லணும்னு நினச்சதே இல்லை ஆனா அன்பார்ச்சுனேட்லி இன்னைக்கு உண்மை மட்டும் தான் பேசணுன்ற ஒரு சூழல் வந்துருக்கு ஆஹ் இடையில என்னன்னாப்பா எல்லாருமே கோல்டு மெடலிஸ்ட்ன்னு சொன்னாங்க அதுக்காக கைத்தட்டாம இருக்காதீங்கப்பா நம்மளும் ஜாலியா இருக்கணும்ப்பா சோ பி இன்டராக்டிவ் ஆஹ் கொஞ்சகாலமாவே பொய் சொன்னா இருமல் வர ஆரம்பிக்குது அது ஏன்னு தெரியல ஆஹ் அதனால முடிஞ்ச வரையும் நான் இப்போ உண்மையை சொல்றேன் பொய் சொன்னேன்னா இருமிடுவேன் ஓகே நான் காலேஜ்ல வந்து பயங்கரமான ஸ்டூடெண்ட் என்ன பார்த்தா பயங்கர டிஸ்டிங்ஷனான ஒரு பையன் தோணும் ஆனா ஒண்ணு ஊருக்கு நம்ம என்னவா இருந்தாலும் வீட்டுக்கு அரசன் சொல்லுவாங்க என்னவாக போகிறதுக்கு முன்னாடி ஊருக்கு நம்ம அரச அதுக்கு போர் போ போர் போகணும் பல விஷயங்களை ஆக்கிரமிக்கணும் ஜெயிக்கணும் பல இன்டெலெக்சுவலான தாட்ஸோட இருக்கணும் ஆனால் அப்படிலாம் ஆறதுக்கு முன்னாடி அம்மா வந்து நம்மளை அரசாங்க வீட்டில் வா ராஜா அப்படின்வாங்க அப்படிதான் அந்த காலேஜ் என்னை ஆரம்பத்துலேருந்து ஒரு அரசனாகவே பார்த்துச்சு ஆரம்பத்துலேருந்து என்னை வந்து ஒரு வெற்றியாளனாகவே பார்த்துச்சு சக்சஸ் ஆ மா ஸ்டி எஸ்பெஷலி தேங்க்ஸ் ஜெனரலா நான் பண்ற படங்கள் வந்து அங்க இருந்து எடுத்தேன் இங்க இருந்து எடுத்தேன்னு வாங்க நான் இன்னைக்கு ஒரு உண்மையை சொல்றேன் நான் என் வாழ்க்கையில நான் பார்த்த விஷயங்கள்ல இருந்தா எடுத்திருக்கேன் அப்படி சொல்லணும்னா ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு டக்குன்னு கனெக்ட் ஆறதுக்கு ராயப்பன் பிகில் அது நான் வந்து என்னோட தலைவர் என்னோட சான்ஸ்லர் ஜே பி ஆர் சார் பார்த்துதான் இன்ஸ்பயர் ஆகி எழுதுனேன் உங்க பல பேருக்கு அவரை பார்க்கறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் போச்சு இட்ஸ் வெரி அன்பார்ச்சுனேட் ஃபார் யூ பிகாஸ் ஒரு சிங்கத்தை பார்க்கணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா அவரை பார்த்துருக்கலாம் ஏன்னா அவர் நிக்கிறதுல இருந்து அவர் பேசுறதுல இருந்து எல்லாத்துலேயுமே ஒரு ஒரு கண்ணியமும் ஒரு கம்பீரமும் இருக்கும் அவரை மாதிரி ஒரு உங்க எல்லாருக்கும் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க படிப்புக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்காரு அதுன்னு அதெல்லாம் தாண்டி ஸ்போர்ட்ஸ்க்கு அந்த மனுஷன் மாதிரி ஒருத்தர் நின்ன தான் நான் பார்த்ததே கிடையாது எத்தனையோ எத்தனையோ அத்லட்டிக் டேலண்ட்ஸ் இன் த கண்ட்ரி ஃப்ரம் தமிழ்நாடு அண்ட் எஸ்பெஷலி ஃப்ரம் திருநெல்வேலி நாகர்கோவில் ஹஸ் பீன் கம் பிகாஸ் ஆஃப் ஜே பிஆர் சார் அந்த பிகில் ஒரு டைலாக் வரும்ல பத்து பைசா தர மாட்டேன் எப்படி விளாட்றோம் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுவார்ல எங்கள் ஆட்டம் வேற மாதிரி இருக்கும் அது எல்லாமே அவர்தான் அண்ட் தேங்க்ஸ் டூ ஜே பிஆர் சார் பிகாஸ் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஷார்ட் ஃபிலிம் எடுக்க போகிறேன்னு சொல்லும் போது ஃபஸ்ட் இயர் படிச்சுட்டு இருந்தேன் அப்போ வந்து எல்லா காலேஜ்லேயுமே என்ன சொல்லுவாங்க எப்போ படிக்க முக்கியம் காலேஜ் கிளாஸுக்கு வரணும் டைம் அட்டன் பண்ணணும் இதெல்லாம் இருப்பாங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டான காலேஜ்னு அது சொன்னாங்க நான் வந்து ஷார்ட் ஃபிலிம் எடுக்கணும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் இயர் காலேஜுக்கு வந்து அஞ்சாவது நாள் என்னோட ஹெச்ஓடி பிரவீனா மேம்கிட்ட போய் சொன்னேன் நேராக மேம்கிட்ட கிட்ட கூட்டு போனாங்க அப்படியாப்பா இன்னப்பா அஞ்சு நாள் தான் நான் இருக்கு அதுக்குள்ளே கேமராலாம் கேட்குறீங்க வெரி குட் நல்ல விஷயம் தான் ஆனால் அப்பா போய் பாருங்க அப்பா என்ன சொன்னால் அதுதான் ஃபைனல் அப்படின்னு சொல்லி மேம் தான் சொன்னாங்க மேம் தான் கூப்பிட்டு போனாங்க நேராக உள்ள போனோம் உள்ள போனோடனே அப்படியே சிரிச்சுட்டே பார்த்தாரு என்ன வயசாகுது உனக்கு அப்படின்னாரு சார் தான் ஓகே குட் எடுத்துக்கோப்பா கேமரா எடுத்துக்கோ சீக்கிரம் ஒரு டைரக்டர் ஆகிடுன்னு சொன்னார் அவர் சொன்ன வார்த்தை இன்னைக்கு இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு சொல்லணும்னா ஒரு மரம் பார்க்கும் போது அது வெளில ஒரு பெரிய ஸ்டெம் ஒரு ட்ரங்க் ஒரு வேர் அதாவது என்ன சொல்றது கிளை விட்டு எலை விட்டு பழம் விட்டு அப்படின்னு அப்படியே சிலிப்பா இருக்கும் அதுல இருந்தா நிறைய பேர் நிறைய எடுத்துப்பாங்க ஒரு புறா வரும் பறவை வரும் என்னென்னமோ எடுத்துப்பாங்க அது அது நம்ம எல்லாமே பார்த்துருப்போம் அதான் ஒரு மனுஷனோட வளர்ச்சி ஆனா அதே மரத்து கீழே வேரூன்றி எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம எந்த மெயின்டெனன்ஸ் இல்லாம வேறூன்றி ஆழமா இருக்குல்ல அந்த கிரவுண்டட்னஸ் அதுதான் என்னோட சத்தியபாமா அதான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அதான் என்னோட ஃபேமிலி அதான் என்னோட அப்பா அம்மா அதான் என்னோட கூட இருக்கிற எல்லாருமே எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் என்ன ஹோல்ட் பண்ணிட்டே இருக்காங்க எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் என்னை ரொம்ப கெட்டியமாக பிடிச்சிட்டு இருக்காங்க ஐ திங்க் மை ரூட் இஸ் வெரி ஸ்ட்ராங் அண்ட் இட் இஸ் வெரி டிஃபிகல்ட் ஃபார் சம் ஒன் டூ உண்மையிலே கஷ்டம்தான் அப்புறம் நம்ம பேசிக்கா வந்து காலேஜில் வந்து சில கனெக்ட் மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு நம்ம நினப்போம் அப்படி வந்து நம்ம சில ஃப்ரெண்ட்ஸை மிஸ் பண்ணக்கூடாது இந்த காலேஜ்ல இருந்து போகும்போது எதை மிஸ் பண்ணக்கூடாது எல்லா எண்ணமும் இந்த தேர்ட்டி ஃபோர்த் கான்வெகேஷன்லேயும் உங்களுக்கும் இருக்கும் வாட் ஷுட் நாட் மிஸ் என்ன பொறுத்தவரையும் ஒரு ஃப்ரெண்டாக நான் சொல்றேன் உங்களை மிஸ் பண்ணாதீங்க உங்களுக்குள்ள இருக்க அந்த காலேஜ் பர்சனாலிட்டி மிஸ் பண்ணாதீங்க ஏன்னா இன்றைக்கி நான் வந்து ஒரு எப்போ இது தயவு செஞ்சு சோஷியல் மீடியாலலாம் ஷேர் பண்ணாதீங்க நான் ரொம்ப ஹானஸ்ட்டாக ஓப்பனாக எந்த லேயர்ஸும் இல்லாமல் பேசுகிறேன் என்ன சொல்கிறது ஆ உங்கள் காலேஜ் பர்சனாலிட்டி மிஸ் பண்ணிடாதீங்க ஏன்னா எல்லாரையும் நீங்கள் திரும்பி சந்திச்சுருவீங்க ஆனால் உங்கள் காலேஜ் பர்சனாலிட்டி அந்த அந்த கேரக்டர் சந்திக்கவே மாட்டீங்க இன்னைக்கு நான் ஒரு பெரிய டேரக்டராக இருக்கலாம் இந்த இண்டஸ்ட்ரியில் ஒரு டைரக்டராக சஸ்டெயின் ஆகிறதுன்றது வந்து ஒரு நெருப்பில் நிற்கிற மாதிரி ஆனால் நான் காலேஜில் படிக்கும்போது போது அந்த அருண்குமார் அவனே நெருப்பாக தான் இருப்பான் அவன் நான் இப்போ அஞ்சு மணி நேரம் தூங்குறேன் அவன் ரெண்டு மணி நேரத்துக்கு தான் தூங்குவான் ஸோ வென் யூஆர் இன் காலேஜில் உங்கள் மைண்டில் ஒரு சீடு இருக்கும் நான் இப்படி யானுன்னு ஒன்று இருக்கும்ல அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் கழிச்சு நீங்க அப்புறமும் திருப்பி இதே பர்சனலிட்டி ஒரு தடவை தனியா கூப்பிட்டு பேசி பாருங்க யூல் நோ வேர் யூ ஆர் அண்ட் யூல் குரோ வேர் யூ அண்ட் குரோ அது மட்டும் இழந்துறாதீங்க அந்த நண்பனை மட்டும் இழந்துறாதிங்க அது உங்க மனசாட்சி பெரும்பான்மையா ஒரு காலேஜ் என்ன சொல்லிக் கொடுக்கும் ஒரு யுனிவர்சிட்டி என்ன சொல்லிக் கொடுக்கும் நல்லா படிக்கணும் ஒரு கேம்பஸ் இன்டர்வியூ வேலை கிடையாது அது மட்டுமே கிடையாது இது மட்டுமே கிடையாது ஒரு நல்ல மனிதர் ஒரு நல்ல ஃபேமிலி மேன் வாழ்க்கையில சாதனைன்றது ஒரு நல்ல ஃபேமிலி மேனா இருக்கிறது மட்டும்தான் வேற எதுவுமே கிடையாது ஆயிரம் கோடி போஸ்ட்ரு அது எது இவங்களோட பணம் மட்டும் அவன் குட் கிரேட் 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 ஃபார் ப்ரொஃபஷன் பட் வாட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஃபார் லைஃப் இஸ் டு கீ ஆர் கிரேட் ஃபேமிலி மேன் அப்படியே ஒரு கிரேட் ஃபேமிலி மேனா இருக்கிறத எங்க சொல்லிக் கொடுப்பாங்கன்னா காலேஜ் சொல்லலாம் உங்களோட நண்பர்களோட எப்படி இருக்கணும் அவங்க உங்களை சுற்றி இருக்கிற ஆம்பியன்ஸோட எப்படி இருக்கணும் டீச்சர் எப்படி பார்த்துக்கணும் உங்க டீச்சர்கிட்ட எவ்வளோ மரியாதையா பேசணும் ஒருத்தவங்க வேலைக்கு போறதான் எப்படி இருக்கணும் எல்லாமே சொல்லி தர இந்த காலேஜ் தான் யூனிவர்சிட்டி தான் அப்படி பார்த்தா இன்னைக்கு என் ஃபேமிலியோட சைஸ் எல்லா ஃபேமிலிக்கும் அஞ்சு பேர் ஆறு பேர்னு சொல்றீங்க என் ஃபேமிலி சைஸ் எத்தனையோ ஆயிரங்கள் எத்தனையோ ஆயிரங்கள் என் அப்பா என் அம்மா என் மனைவி கிரேட் பர்சனாலிட்டி ஒவ்வொரு நிமிஷமும் என்ன வந்து எங்கள் அப்பா அம்மா எப்படி என்ன காலேஜ் வரையும் என்னை பார்த்துட்டு என்னை டேரக்டர் வரையும் பார்த்துட்டாங்கன்னா அந்த டேரக்டரில் இருந்து நான் இன்னைக்கு என்னவா இருக்கேன்றதுக்கு என் மனைவி காரணம் இப்போ நான் ஒரு ஒரு டேரக்டர்ல இருந்து ஒரு நல்ல ஹியூமனா மாறுனதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் என் மகன் மீர் ஸோ இந்த நாலு பேர் தான் என் ஃபேமிலியா அப்படின்னு பார்த்தா என் அண்ணன் தம்பி பேர்லாம் சொன்னா தெரிச்சிருவீங்க என் அண்ணன் தளபதி விஜய் ஸோ அப்படி என்னோட என்ன என்ன என்னோட என்னோட ஃபேமிலி சைஸ் பெருசு என்னை உருவாக்குன இந்த காலேஜ் என்னோட ஃபேமிலி ஸோ லைஃப்ல உன்னையாவோம் வச்சுக்கோங்க மேக் அ ஃபேமிலி சைஸ் பிகா பிகர் அண்ட் பிகா இன்னைக்கு நான் டாக்டரேட் வாங்கும் போது எனக்கு அந்த மெர்சல் மியூசிக் போடும் போது எனக்குள்ள இருந்த அதே உணர்வு எத்தனை ஆயிரம் கோடி பேருக்கு இருக்குன்றது என்னால் உணர முடியுது ஏன்னா அது என்னோட ஃபேமிலியோட சைஸ் ஐ ஏர்ன்ட் அது ஒன்லி த்ரூ ஆனஸ்டி ஒன்லி த்ரூ லவ் நான் மேற்கொண்டும் இன்னும் பெருசாக்குவேன் முக்கியமா என் காலேஜுக்கு நான் எனக்கு டாக்டரேட் கொடுத்துட்டீங்க நான் அதுக்கு எவ்வளவு தகுதியான நான் வந்து இன்னும் இன்னும் அந்த இடத்துக்குள்ள எனக்கு பயங்கர நர்வஸா பண்றேன் ஐ ஜென்ரலி கொடுத்த வாக்கை நான் இது வரைக்கும் மீறினது இல்லை ஐ மேக் சம்திங் ப்ரௌட் ஃபார் திஸ் கண்ட்ரி இன் கம்மிங் இயர்ஸ் மேம் ஃபார் ஷுர் அண்ட் தட்ஸ் கோன் பி பிகாஸ் ஆஃப் சத்யபாமா யூனிவர்சிட்டி என்னோட ப்ரொடியூசராக இங்கே இருக்காரு இப்போதான் பார்த்தேன் சார் உங்களை கனெக்ட் பண்ணி தான் சார் சொல்கிறேன் அடுத்து பண்ணுறதுல தெரிக்க விட்டுருவோம் சார் இது நம்ம ஊர் மட்டுமே நம்மளை பார்க்கக்கூடாது உலகம் நம்மளை சுற்றி பார்க்குறதுக்கு நம்ம முடிஞ்ச முடிஞ்சவரையும் போராடி ஏதோ ஒன்று பண்ணிடலாம் சார் அண்ட் தட் இஸ் வாட் ஐம் மீனிங் யார் ஒரு குட்டி கதை ஜென்ரலா ஒரு குட்டி கதையோட முடிப்பேன் ஒரு குட்டி கதை எங்க அப்பா அம்மா ஜென்ரலா நான் வெளில காமிக்க கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவா இருந்தேன் ஏன்னா அவங்களுக்குன்னு ஒரு பிரைவசி அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு அது என்னால என்னோட இந்த செலிபிரிட்டிசம்னால அவங்களுக்கு அது குழஞ்சிட கூடாதுன்றது ரொம்ப தெளிவா இருந்தேன் பட் திஸ் இஸ் அ ஸ்டேஜ் ஐ வாண்ட் மை பேரண்ட்ஸ் டு பி தேர் थैंक यू அப்பா थैंक यू அம்மா थैंक यू थैंक्स ஃபார் கமிங் ஏடா थैंक यूலாம் சொல்றானே ஃபார்முலா நினைக்காதீங்க வாழ்க்கையில ரொம்ப சில சூழ்நிலைகள மட்டும் தான் நம்ம அப்பா அம்மாவை நம்ம பிறந்ததுக்கு அப்புறம் இன்னும் சந்தோஷப்பட வைக்கும் அப்படி எங்க அப்பா அம்மாவை நான் பிறந்ததுக்கு அப்புறம் ரொம்ப சந்தோஷப்பட வச்ச நாள் மரிசி நம்ம இந்த டாக்டர் கையில் கொடுத்த மொமெண்ட்டுன்னு நான் நினைக்கிறேன் குட்டி கதை ரொம்ப இதுவா அந்த குட்டி கதையோட முடிக்கிறேன் ஓகே நெகட்டிவிட்டி அடுத்தவங்க நிறைய நிறைய பேசிட்டோம் சும்மா ஒரு உமை கதையாக நான் கேள்விப்பட்டத நான் சொல்றேன் ஒரு ஒரு வில்லேஜ் ஸ்டோரி தான் அது ஒரு கற்பனை கதை ஒரு கோயில் இருந்துதான் அந்த கோயிலில் படி இருந்துதான் சில இருந்துதான் அந்த ஊர்ல வர பக்தர்கள்லாம் அந்த படியை தாண்டி போயிட்டு சிலையை கும்பிட்டுட்டு கியூல நின்று சிலையை கும்பிட்டு போயிடுவாங்க அப்புறம் நட சாத்திடுறாங்க அந்த கோயிலோட டோர் போடுனதுக்கப்புறம் நைட்டு அந்த கல்லு வர அந்த படிக்கல் வந்து அந்த சிலக்கல்ல பேசியிருக்கு ஏய் என்னப்பா நீயும் கல்லு நானும் கல் என்னை தாண்டி போறாங்க உனக்கு மட்டும் கியூல நின்று சாமி கும்பிட்றாங்க அப்படின்னு அப்போ அந்த சிலக்கல் சொல்லிச்சான் கண்ணா உன்னை இந்த சைடு ஒரு வெட்டு இந்த சைடு ஒரு வெட்டுன்னு ரெக்டாங்கிளா படியாயிடுற என்ன ஒரு ஆயிரம் பேர் வச்சு செஞ்சு என்ன அப்ப எனக்கு அந்த மரியாதை இருக்கதான் செய்வோம் சோ உங்க வாழ்க்கையில நிறைய பேர் உங்களை வச்சு செய்யறாங்க உங்களுக்கு நிறைய நெகட்டிவிட்டி வருதுன்னா தேங்க்யூ தேங்க்யூ